அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு. இது குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான மழைப்பொழிவு தரப்போகுது மற்றும் குறைவான மழைப்பொழிவு தரப்போகுது எந்த செய்தி குறிப்புல பிரீஃபா மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்புறம் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்றோம். அண்ட் நீங்க இந்த வீடியோவை எந்தெந்த மாவட்டத்தில இருந்து நீங்க பார்க்கறது சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட இந்த செய்தி குறிப்புல என்ன சொல்ல வராங்கன்னா, தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கேரளா பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதும் இதன் காரணமாக இன்று ஆகிய நேற்று இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல ஓரிரு இடத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் என்ற எதிர்பார்த்த நிலையில பெய்ததாகவே சொல்றாங்க. ஏனைய தமிழகத்துல வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் சொல்றாங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில ஒரு இரவு பார்த்தீங்கன்னா ஆஹ் பனி லேசான பனிமூட்டம் வந்து காணப்படும் அப்படின்ட்டும் இந்த செய்தி குரூப்ல கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வராங்க. ஸோ அடுத்ததாக என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ் இருபத்தி ஆறாம் தேதியாகிய ஆஹ் இன்று, அதாவது தமிழகத்துல ஓரிரு இடத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதியும் அதே ஒரு வானிலை எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி கடந்த எப்படி இந்த வானிலை நிலவுதோ இதில் போலவே அடுத்த கட்டமாக நிலவக்கூடும் அப்படின்ட்டு இந்த செய்திகளை கொஞ்சம் அழுத்த தருணம் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி கடைசியாக பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்துல ஓரிரு இடத்திலும் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்றாங்க. அதாவது வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட நிலையே நிலவக்கூடும் சொல்றாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா இதனுடைய அதிகபட்ச வெப்பநிலை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருபத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஏழு டிகிரி வந்து செல்சியஸ் ஆக இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் இந்த செய்திகளை கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வராங்க. ஸோ டிட்வா புயலுடைய காரணமாக அதிகமான ஒரு பேரழிவை ஏற்படுத்திய ஆஹ் இந்த சேதம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இலங்கையில அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது. ஸோ சென்னை பொறுத்த மட்டும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவலாக மழை பெய்து கொஞ்சம் சேதத்தை ஏற்படுத்தியது. ஸோ இது மீண்டும் இருக்குமா அப்படின்ட்டு நிபுணர்கள் இன்னும் ஆய்வு கொண்டு தான் வந்திருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அடுத்த புயல் கட்டம் உருவாகுமா என்று இந்த செய்தி குரூப்ல அடுத்ததாக அடுத்ததாக பதிவேற்றப்படும் அப்படின்ட்டு இந்த செய்தி குரூப்ல சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.